கிராமத்தின் அழகான மாலை பொழுது. மஞ்சள் நிற சூரியன் மேற்கு திசையில் மெல்ல மறையத் தொடங்கியது. அறுபத்தி ஐந்து வயதான ஜானகி பாட்டி தலை நிறைய விறகுகளை சுமந்து கொண்டு தன் வீட்டை நோக்கி நடந்தார். குடிசை வீட்டினுள் நுழைந்த பாட்டி அடுப்பங்கரைக்கு சென்றார். மெதுவாக தலையில் உள்ள விறகுகளை பத்திரமாக அடுக்கி வைத்தார். நாக்கு வறண்டதால் பானையில் இருந்த குளிர்ந்த தண்ணீரை எடுத்து ஒரே மூச்சில் குடித்தார். பிறகு ஊற வைத்திருந்த அரிசி மற்றும் உளுந்தை ஆட்டுக்கல்லில் வைத்து கவனமாக அரைக்கத் தொடங்கினார். பாட்டியின் கைகள் களைப்பே இல்லாமல் சுழன்றன. மாவும் மென்மையாக மாறியது. மாவை அரைத்து முடித்து அதை ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வைத்தார். அடுத்த நாள் சமைப்பதற்காக காய்கறிகளை எல்லாம் மெதுவாக நறுக்கிக் கொண்டிருந்தார். இரவு நேரமும் நெருங்கியது. வெளிச்சம் மங்கவே பாட்டி மூலையில் இருந்த அரிக்கன் லைட்டை எடுத்து சிறிய தீக்குச்சியால் விளக்கேற்றினார். மென்மையான ஒளி குடிசை முழுவதும் பரவியது. சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்த பாட்டி நிம்மதியாக தூங்கச் சென்று விட்டார். விடியற்காலை நான்கு மணிக்கு பாட்டிக்கு விழிப்பு வந்தது. அச்சச்சோ, நேரமாகிவிட்டதே என்று மனதினுள் நினைத்து கொண்டு சீக்கிரமாக எழுந்து இட்லி பானையில் மாவுகளை ஊற்ற ஆரம்பித்தார். அடுத்தது ஒரு பெரிய சட்டி வைத்து சாம்பார் வைக்க ஆரம்பித்தார். சாம்பாரின் வாசனை கிராம தெருக்கள் முழுவதும் மெல்ல பரவியது. பாட்டி தன்னுடைய குடிசை வீட்டின் முன்னால் ஒரு சிறிய ஓலைக்கூரையால் அமைக்கப்பட்ட ஒரு இடத்தில் கடை போன்று வைத்து இட்லிகளை எல்லாம் வைத்து விற்பனை செய்ய தயாரானார். பாட்டியின் இட்லியும் சாம்பார் சுவையும் மிக அருமையாக இருக்கும். குறைந்த விலையில் தரவே பெரியவர்களும் சிறியவர்களும் பெண்களும் இட்லிகளை ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர். இப்படியாக பாட்டியின் இட்லி கடையும் மெல்ல மெல்ல வளரத் தொடங்கியது. கிராமம் பரபரப்பாக விழித்து கொண்டிருந்த அதிகாலை நேரம் அது. அந்த நேரத்தில் கடையின் மூலையிலிருந்து முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் தயக்கத்துடன் உள்ளே வந்தார். அவர் களைப்பாகவும் பசியில் சோர்ந்தும் காணப்பட்டார். பாட்டி, பாட்டி என்று மெல்லிய குரலில் அழைத்தார். ஜானகி பாட்டி நிமிர்ந்து பார்த்தார். என்ன தம்பி, என்ன வேண்டும் என்று கேட்டார். அந்த இளைஞர் அருகில் வந்து, பாட்டி, என்னிடம் காசு இல்லை, ரொம்ப பசிக்கிறது என்று உண்மையை கூறினார். பாட்டியின் முகம் மாறவில்லை. ஒரு கணம் கூட தயங்காமல், இந்தா தம்பி, உட்கார்ந்து சாப்பிடு என்று ஒரு தட்டில் இட்லியை வைத்து நீட்டினார். அந்த இளைஞர் அவசரமின்றி ஆசையுடன் அந்த இட்லியை சாப்பிட்டார். அவரது வயிறு நிறைந்த போது அவரது உள்ளமும் நன்றியால் நிறைந்திருந்தது. ரொம்ப நன்றி அம்மா என்று தலை குனிந்து கூறினார்.
பாட்டியோ, தம்பி, நீ இந்த ஊர் மாதிரி தெரியலையே, நீ எங்கிருந்து வந்தாய் என்று விசாரித்தார். அந்த இளைஞன், ஆமாம் பாட்டி, நான் பக்கத்து கிராமத்திலிருந்து வந்தேன், வேலை எதுவும் கிடைக்கவில்லை என்று பதிலளித்தான். அவன் பாட்டியின் முன்பு கைகளை கட்டிக்கொண்டு, எனக்கு ஏதாவது உங்கள் கடையில் வேலை போட்டு கொடுங்கள் அம்மா, நான் உங்களுக்கு உதவியாக இருப்பேன் என்று கேட்டான். சரியப்பா, நீ நல்ல பையன் மாதிரி இருக்க, இங்கேயே தங்கி எனக்கு உதவியாக நீயும் வேலை செய்யலாம் என்று பாட்டியும் கூறினார். உடனே அந்த இளைஞரும் மிகவும் சந்தோஷத்துடன் பாட்டியுடன் விறகுகளை பொறுக்கச் செல்வதும் காய்கறிகளை நறுக்கித் தருவதுமாக நிறைய உதவிகளை பாட்டிக்கு செய்து கொடுத்தான். ஒரு நாள் அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்த போது கதிரவன் என்று பெயர் கொண்ட ஒரு நபர் கடைக்கு வந்தார். அவர் வெளியூரில் இருக்கும் பெரிய கம்பெனிக்காக ஆட்களை சேர்ப்பதாக சொன்னார். பாட்டியும் மிகவும் உற்சாகமாக தன்னிடம் உதவியாளராக இருக்கும் இளைஞனிடம், தம்பி, நீயும் இந்த வேலைக்கு போய் சேர், உனக்கு நிறைய வருமானம் கிடைக்கும் என்று கூறினார். பாட்டியின் ஆசியுடன் அந்த இளைஞனும் அந்த புதிய நபருடன் கிளம்பிச் சென்றான். சில மாதங்கள் கழித்து ரமேஷ் என்ற இளைஞன் வெளியூரிலிருந்து பெரிய பணத்துடன் திரும்பி வந்திருந்தான். ரமேஷ் ஹோட்டலின் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடந்தது. அலங்காரங்கள், விளக்குகள் என கூட்டம் அலைமோதியது. ரமேஷ் கையில் பணத்தை எண்ணியபடியே தன் கூட்டத்தை பார்த்து பெருமைப்பட்டான். ஆனாலும் கடையின் எதிரே இருந்த ஜானகி பாட்டியின் முகத்தில் கடுகளவு கூட கவலை இல்லை. இட்லி கடையில் கூட்டமும் குறையவில்லை. பாட்டியின் சிரிப்பும் சேவை மனப்பான்மையும் அப்படியே இருந்தது. என் ஹோட்டல் கூட்டத்தை பார்த்து பாட்டிக்கு ஏன் பயமில்லை? அவர் வருமானம் பாதிக்கப்படவில்லையா என்று ரமேஷ் ஒரு நாள் யோசித்தான். இந்த கேள்வி அவனை தூங்க விடவில்லை. மறுநாள் காலையில் ரமேஷ் துணிச்சலுடன் பாட்டியின் கடைக்கு சென்றான். அவர் பாட்டியின் முன் பணிவுடன் நின்று, பாட்டி, என் ஹோட்டலால் உங்களுக்கு குறைவான வருமானம் வந்தும் ஏன் கவலை இல்லை என்று கேட்டான். பாட்டி நிதானமாக புன்னகைத்தார். ரமேஷ் தம்பி, நான் இந்த கடையை என் லாபத்திற்காக மட்டும் திறக்கவில்லை. பசியுள்ள எல்லா மக்களும் இங்கே வந்து பசியாற வேண்டும் என்பதற்காகவே திறந்தேன் என்றார். நீ நன்றாக இருக்க வேண்டும், உனக்கு நல்ல வருமானம் கிடைக்க வேண்டும், உன் ஹோட்டலும் நன்றாக நடக்க வேண்டும் என்று ரமேஷை மனதார வாழ்த்தினார். பாட்டியின் வார்த்தைகளில் சுயநலமே இல்லை. பாட்டியின் உன்னதமான குணத்தை கேட்டதும் ரமேஷிற்கு வெட்கம் வந்தது. தன்னுடைய பணத்தின் மீது மட்டுமே கவனம் செலுத்தியதை எண்ணி தலை குனிந்தான். பாட்டி, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கண்கலங்க கூறினான். இனி நானும் உங்களைப் போல இருப்பேன். எனக்கு வரும் லாபத்தை மற்றவர்களின் பசியை போக்க பயன்படுத்துவேன் என்று மகிழ்ச்சியுடன் உறுதியளித்தான். பாட்டியின் அன்பானது ரமேஷின் மனதையும் மாற்றியது.